சிலுவைக்கால் யாத்திரை. பெரும் கூட்டங்கள் அவன் கண்ணில் விழுவதில்லை. கார்காரர்களையோ கூலிங் கிளாஸ் அணிந்தவர்களையோ அவன் கவனிப்பதில்லை. அதே நேரம் ரோஸ் வண்ணம் சுமப்பது குறித்தான பிரமிப்பும் அவனிடமில்லை. சிரிக்கவும் மறந்த அவன் முகத்தில் சின்ன மனிதர்களை தேடும் தீர்க்கம்தான் தெருவெங்கும். வெயில் சுமந்தலையும் அவன் தோளில், பாலித்தீன் கவர்களில் புசுபுசுக்கும் பஞ்சு மிட்டாய். தோரணையெல்லாம் மற்றவர் வாய் நிறைத்து தன் வயிறும் நிறைவதுதான். அது மதியத்துக்கா இரவுக்கா என்பதுதான் அவனும் அறியாத சிலுவைக்கால் யாத்திரை. பழமுதிர்ச்சோலை. அது சுய இறுக்கமா கடையின் கட்டுப்பாடா அறியோம். முகம் பார்த்து கண்டதில்லை. பேச்சும் கூட தேவைக்கும் குறைவாகத்தான். முகப்பூச்சோ ஒப்பனையோ ஒரு நாளும் இல்லை. மல்லிகைப்பூ, குறைந்தபட்சம் ஒரு ரோஜா கூட ஏன் சூடுவதில்லை தெரியவில்லை. கூர்ந்து கவனித்தும் கவனிக்கப்படுகிறோம் என தெரிந்தும் எடை போடுவதில் தான் கவனம் இருப்பது போல இருக்கிறது. கட் அண்ட் ரைட்டாக பை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்கும்போது கோபம் கூட வந்திருக்கிறது நமக்கு. தன்னையே யாரோவாக கொண்டிருக்கும் இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், என்ன படித்திருப்பார்கள் யோசித்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் காய்கறியோடு பில்லுக்கு நிற்கையில் தோன்றும் இவர்கள் யாருடனாவது முகமலர்ந்து சிரித்து பேசுவதை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும். ஞானம். விழுந்தெழும் ஓடை பழகுகிறேன். முடியாத கத்தலை மேட்டுக்கப்பால் தெரியாத புள்ளி வைத்திருக்கிறது. அருகிருக்கும் நிழலில் செடி தலைகளின் ஆன்மா அசைகிறது. நகர முடியாத சூரியனை கொன்று புதைக்க கருணை கொப்பளிக்கும் நதிமுனை. மென்றசையும் மேவிய வயிறோடு மென்னுயிர் எனக்கு ம எனவும் பெயர். அரூப சிந்தனையை பறித்தோடும் ஆட்டுக்காலில் சக்கரம் இருக்கிறது. அரூப சிந்தனையை பறித்தோடும் ஆட்டுக்காலில் சக்கரம் இருக்கிறது. ஆடு மேய்த்தலில் ஞானம் வாய்க்கிறது. மலைச்சி. உதற நினைத்தாலும் முடியாது. சொட்டு சொட்டாய் மனதுக்குள் விழுந்து பழகிய மழைத்துளி இது. நினைத்த நேரத்தில் தூரத்து அரிசி கனவென கண்ணில் சரியும். கிட்டத்து கற்கண்டு நினைப்பும் அதற்குண்டு. நடுக்கம் தந்தாலும் நான் அடுங்கினாலும் அது அன்றாட பாடுபொருள். போர்க்களம் தினசரி என்றாலும் போராடத் தயங்காத பொன்வண்டு கண்கள் ஆயுதம். மதியத்தில் எது கிழக்கென சந்தேகம் துளிர்க்க எட்டி பார்க்கும் சூரிய கால்களிலும் மழைத்துளிகள் தான் தூரியாடும். நடப்பது நடக்க, இருப்பது இருக்க, மரம் குளிர்ந்து இலையெல்லாம் இதயம் பூத்திருக்கும். அஞ்சு மணி அலாரம் மஞ்சள் பூவென விரிய, அஞ்சு மணி அலாரம் மஞ்சள் பூவென விரிய, தேயிலைச்சால் கடந்து ஒற்றையடியில் நடந்து வீடடைந்து அடுப்பு மூட்டி வீடு முழுவதற்கும் உள்ளங்கை சூடு காட்டுவாள் எல்லாம் வல்ல மலைச்சி.